Good morning students. இன்னைக்கு வந்து தேர்ட் லெசன் பார்க்க போகிறோம். தேர்ட் லெசன் வந்து பாரம்பரியத்திற்கான குரோமோசோம் கோட்பாடுகள், அதோட சிறப்பியல்புகள் எல்லாமே, நம்ம மரபணுக்கு இடையே நடைபெறும் மாற்றங்கள், இது எல்லாமே இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ பாரம்பரியத்திற்கான குரோமோசோம் கோட்பாடில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மெண்டல் அப்படிங்கிறவங்க தான் 1865ஆம் ஆண்டு பட்டாணி செடியை யூஸ் பண்ணி என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டாக்க இந்த குரோமோசோம் கோட்பாடை ஃபஸ்ட்டு வந்து விவரிச்சாங்க. மெண்டல் என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டால் பட்டாணி தாவரங்களை எடுத்துக்கிட்டு அதை கலப்பினம் செய்தார். அதில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து அவருக்கு தெரிஞ்சுது. ஒரு பட்டாணி தாவரத்தின் பண்புகளின் பாரம்பரியம் குறித்து அவர் ஆய்வு செய்தார். ஆனால் 1900 அந்த ஆண்டுல வந்து என்ன ஆனிச்சு அப்படின்னு கேட்டால் அவரோட முயற்சிகள் எல்லாமே அங்கீகரிக்கப்படவில்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டால் மூன்று அறிவியல் அறிஞர்கள் வந்தாங்க. அவங்க வந்து டி வெரிஸ் அண்டு காரன்ஸ் மற்றும் ஷெர்மார்க். இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டால் தனித்தனியா ஒரு குரோமோசோம் எடுத்து அதோட பாரம்பரிய பண்புகளை குறித்து என்ன பண்ணாங்க, ஆய்வு செய்தாங்க. மெண்டல் ஏற்கனவே ஆய்வு செய்தாங்க. அந்த ஆய்வை இந்த மூணு பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டால் மறு ஆய்வு செய்தார்கள். அப்ப பார்க்கும்போது இப்போ அந்த ஆய்வுகளை வந்து இந்த மூன்று வெரிஸ் அண்டு காரன்ஸ் மற்றும் ஷெர்மார்க் இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டால் ஃபர்ஸ்ட் மெண்டல் ஆய்வு செஞ்சதையே எடுத்து அவங்க மறு ஆய்வு செய்தாங்க பார்த்தீங்களா. அதில் வந்து செல்லோட பகுப்பு மட்டுமே ஆராயப்பட்டது. ஃபர்ஸ்ட் அவங்க முயற்சி என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு செல் எடுத்து அந்த செல்ல இருக்கக்கூடிய பகுப்புகள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்து தான் ஃபர்ஸ்ட் ஆராய்ச்சி செஞ்சாங்க. இந்த செல் பகுப்பின் விளைவாக என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டால் உட்கருவினுள், உட்கருங்கிறது என்ன சொல்லுவோம், நியூக்ளியஸ் இல்லையா, அதுல உள்ள அமைப்புகள் ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டால் என்னென்ன இருக்குது, அதாவது ஒரு உட்கருக்குள்ள ஒரு நியூக்ளியஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நியூக்ளியஸ்குள்ள என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. இப்ப ஒரு மெய் உட்கரு எடுத்துக்கிட்டோம்னா மெய் உட்கரு அப்படிங்கிறது என்னது, உண்மையான நியூக்ளியஸ் இருக்கக்கூடிய ஒரு செல் இல்லையா, ஒரு ஆர்கானிசம்ஸ், உயிரினம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த செல்லில் வந்து செல் பகுப்படையும் போது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டா புழு வடிவ அமைப்புகள் வந்து உருவானது. இந்த புழு வடிவ அமைப்புகள் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா குரோமோசோம் அப்படின்னு அவருக்கு பேரிட்டார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முழுமையான இரு அடிப்படை தொகுதி குரோமோசோம்களை கொண்டுள்ள உயிரினத்திற்கு இருமடிய உயிரி அப்படின்னு பெயரிட்டாங்க. அப்ப என்ன சொல்றாங்க, அது இரு மடிய உயிரி அப்படின்னு கேட்டா அங்க என்ன இருக்குது, இரு அடிப்படை தொகுதி குரோமோசோம்கள் இருக்குது இல்லையா. அந்த உயிரினத்துக்கு பேர் தான் என்ன சொல்றான், இருமடிய உயிரி அப்படின்னு சொல்றாங்க. இது நீண்ட தொடர்ச்சியான சுருள் போன்ற டிஎன்ஏவை கொண்ட ஒரு குரோமோசோமில் மரபணுக்கள் சீரான நேர்கோட்டில் அடுக்கி வைத்தாற்போல் அமைந்துள்ளன. இதுல பார்த்தோம் அப்படின்னு கேட்டா இந்த இருமடிய உயிரி இதில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டாக்க நீண்ட தொடர்ச்சியான ஒரு சுருள் போன்ற அமைப்புடைய டிஎன்ஏ இருக்குது. டிஎன்ஏங்கிறது என்ன சொல்லுவோம்? டிஆக்சி ரிபோ நியூக்ளிக் ஆசிட். ஓகேவா? இந்த நியூக்ளியஸ்குள்ள டிஎன்ஏ இருக்குது. டிஎன்ஏல என்ன இருக்குது? இந்த டிஎன்ஏ பார்த்தீங்க அப்படின்னு கேட்டால் நீண்ட சுருள் போன்ற ஒரு அமைப்பு பெற்றிருக்கு. இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டாக்கா மரபணுக்கள் எல்லாம், குரோமோசோமில் மரபணுக்கள் எல்லாமே இருக்குது. இந்த மரபணுக்கள் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் ஒரே நேர்கோட்டில் இருக்குது. அது வந்து அடுக்கி வைத்தாற்போல், அதாவது ஒன்றன் மேல் ஒன்று அடுக்கி வைத்தாற்போல் இந்த மரபணுக்கள் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சாங்க. ஒவ்வொரு மரபணுவும் குரோமோசோமில் தனக்கென்று ஒரு அமைவிடத்தை பெற்றுள்ளது. இப்போ அந்த நேர்கோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குரோமோசோம் இருக்குது, குரோமோசோமில் என்ன இருக்குது? மரபணுக்கள் இருக்குது. இந்த மரபணுக்கள் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாக்க ஒன்றன் மேல் ஒன்று அடுக்கி வைத்தார் போல் இருக்குது. ஒவ்வொரு குரோமோசோம்லையும் இருக்கக்கூடிய மரபணுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் அதுக்குன்னு ஒரு தனியான இடம் இருக்குது, அமைவிடம் இருக்குது. இந்த மரபணுக்கள் தான் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டால் குரோமோசோமில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை பெற்றிருப்பதோடு ஒரு தலைமுறையிலிருந்து மற்றொரு தலைமுறைக்கு பண்புகளை கடத்துகிறது என்பதை குரோமோசோம் அடிப்படையிலான பாரம்பரிய கோட்பாடை கூறுகிறது. இப்போ என்ன பண்ண, அந்த மரபணுக்கள் தான் குரோமோசோமில் இருக்கக்கூடிய மரபணுக்கள் தான் என்ன பண்ணுது, ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டால் பண்புகளை கடத்துகிறது அப்படிங்கிறதையும் கண்டறிஞ்சாங்க. எதில் இருக்கக்கூடிய மரபணு அப்படின்னு கேட்டால் குரோமோசோமில் இருக்கக்கூடிய மரபணு தான் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டால் ஒரு தலைமுறையிலிருந்து மற்றொரு தலைமுறைக்கு பண்புகளை கடத்துகிறது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சாங்க. அடுத்து குரோமோசோம் கோட்பாடு வளர்ச்சியின் வரலாறு அப்படின்னு பார்த்தாக்க அது வில்ஹெல்ம் ராக்ஸ் அப்படிங்கிறவங்க 1883 ஒரு செல்லில் காணப்படும் குரோமோசோம்களை பாரம்பரிய பண்புகளை கடத்துவதற்கு காரணம் என்பதை வெளியிட்டார். ஒரு செல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது என்ன இருக்கு? குரோமோசோம்ஸ் இருக்கு. குரோமோசோம்ல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா நிறைய மரபணுக்கள் இருக்குது. இதுதான் என்ன பண்ணுது? பண்புகளை வந்து கடத்துகிறது, ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு கடத்துகிறது அப்படிங்கிறத சொன்னாரு. அடுத்தது நெக்ஸ்ட் மோன்கோமெரி அப்படிங்கிறவங்க குரோமோசோம்களானது தனித்த இணைகளாக அமைந்துள்ளது. குரோமோசோம்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரோமோசோம்ஸ் எப்படி இருக்கும்? புழு வடிவத்தில் இருக்குது அப்படிங்கிறத ஏற்கனவே பார்த்தோம். இது எப்படி இருக்கும் அப்படின்னா தனித்த இழைகளாக அமைந்துள்ளது என்பதை முதன் முதலில் ஃபர்ஸ்ட் அவர் கண்டுபிடிச்சாரு. இது இல்லாமல் தாயிடம் இருந்து பெறப்பட்ட குரோமோசோம்களும் தந்தையிடம் இருந்து பெறப்பட்ட குரோமோசோம்களும் குன்றல் பகுப்பின் போது மட்டும் இணை சேர்கின்றன. அதாவது இப்போ என்ன பண்ணுது, தாய்கிட்டேருந்து என்ன பண்ணுது, குரோமோசோம்கள் வரும், தந்தைக்கிட்டேருந்தும் குரோமோசோம்ஸ் வரும் இல்லையா? இது எப்போ வந்து இணை சேரும் அப்படின்னா குன்றல் பகுப்பின் போது மட்டும்தான். அதாவது செல், அந்த குன்றல் பகுப்பு செல் வந்து பகுப்படையும் போது தான் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டால் இணை சேர்கின்றன எனவும் முடிவு செய்தனர். அடுத்தது டி போவெரி அப்படிங்கிறவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா குரோமோசோம்ல என்ன இருக்குது, மரபணுக்கள் இருக்குது. இந்த மரபணுக்கள் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டா ஒவ்வொரு மரபணு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மரபணுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டா ஒவ்வொரு பண்புகள் இருக்கும். அதை தான் சொல்லியிருக்காங்க. மரபு பண்புகளை உள்ளடக்கிய மரபியல் தீர்மானிகளை தன்னகத்தே கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டா அந்த இருக்கக்கூடிய மரபணுக்கள் வந்து அதுக்குன்னு ஒரு பண்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பாரம்பரியத்திற்கான குரோமோசோம் கோட்பாடு உருவாக்க காரணமாக திகழ்ந்தார். அது அப்படின்னு கேட்டா டி போரி. அதாவது இதுல மெயினா இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டா மரபணு இருந்தா மரபணு வந்து அதுக்கு அதுக்கு அந்த ஒரு மரபணுக்கு அதுக்குன்னு ஒரு பண்புக்கூறுகள் இருக்கும் அப்படிங்கிறத சொன்னாங்க. நெக்ஸ்ட் WES Sutton அப்படிங்கிற இளம் அமெரிக்க மாணவர் கேமேட்டுகளின் உருவாக்கத்தின் போது நிகழும் குரோமோசோம்களின் செயல்பாடுகளுக்கும் மெண்டலின் காரணிகளுக்கும் இடையே ஒற்றுமை காணப்படுவதை தனியே எடுத்து கூறினார். இவங்க சட்டன் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டாக்க, இவங்க கேமேட்டுகள் உருவாகும், கேமேட்டுகள்லாம் என்னவாகும் அப்படின்னா உருவாகும் இல்லையா, உருவாக்கத்தின் போது நிகழும் குரோமோசோம்களின் செயல்பாடுகளும். இப்ப ஒரு குரோமோசோம்ஸ் இருக்கு, குரோமோசோம்ஸ்ல இருந்து தான் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா மரபணுக்கள் வந்து இருக்குது. அப்ப கேமேட்டுகள் வந்து உருவாக்கத்தின் போது நிகழும் குரோமோசோம்களின் செயல்பாடுகள். அப்ப கேமேட் உருவாகும் போது அந்த குரோமோசோம்கள்ல என்ன செயல் நடக்குது, இது இல்லாம மெண்டலிய காரணிகளுக்கும் இடையே உள்ள ஒற்றுமையை காணப்படுவதையும் தனியே எடுத்து கூறினார். இப்ப சட்டன் என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டா பாரம்பரியத்திற்கான குரோமோசோம் கோட்பாட்டினை தனித்தனியாக முன்வைத்தார். அதுல ஏற்கனவே சொன்னாங்க மெண்டல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா தனித்து பிரிதல் விதி இதெல்லாமே வந்து மெண்டலோட கொள்கை தான் இல்லையா. இப்ப சட்டன் என்பவர் என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டா குரோமோசோம்களின் தனித்து பிரிதலின் கருத்துக்களை வந்து மெண்டலிய கொள்கையோடு இணைத்தார். ஏற்கனவே அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டாக்க குரோமோசோம்களின் தனித்து பிரிதல் விதியை வந்து மெண்டல் கூறினார். இவர் என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டா அந்த விதியை வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா மெண்டலிய கொள்கைகளோடு இணைத்தார். இது பாரம்பரியத்திற்கான குரோமோசோம் கோட்பாடு என்று அழைக்கப்பட்டது. இப்ப இந்த குரோமோசோம் கோட்பாட்டின் சிறப்பியல்புகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தொடர்ச்சியாக செல் பகுப்பின் மைட்டாசிஸ் மூலம் ஒரு உயிரினத்தின் உடலச்செல்களானது கருமுட்டை செல்லிலிருந்து உருவாகிறது. இப்ப ஒரு ஆர்கானிசம்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டாக்க அதுல என்ன இருக்குது, ரூட்டு, ஸ்டெம், லீஃப் இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் வந்து என்ன சொல்லுவோம், உடலங்களை உருவாக்கக்கூடிய செல்களும் அதுல இருக்குது இல்லையா. அது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டா ஒரு உயிரினத்தின் உடலச்செல்களானது, உடலச்செல்கள் அப்படிங்கிறது என்னது, அதான் சொன்னேன் ரூட்டு, வேரு, தண்டு, இலை அப்படின்னு ஒவ்வொரு பிளான்ஸோட பார்ட்ஸ் வந்து தாவரத்தோட பாகங்கள் வந்து உருவாகுது பார்த்தீங்களா. அது எதுல இருந்து உருவாகுது அப்படின்னா கருமுட்டை செல்களிலிருந்து உருவாகுது அப்படிங்கிறத சொன்னாங்க. இவைகள் இரண்டும் ஒத்த குரோமோசோம் தொகுதிகளை கொண்டுள்ளது. ரெண்டுமே எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரே மாதிரியான ஒத்த குரோமோசோம் தொகுதிகளை கொண்டிருக்கிறது. இதில் ஒரு தொகுதி ஆண் பெற்றோரிடமிருந்தும் தந்தை வழி, மற்றொன்று வந்து எப்படி இருக்கு, பெண் பெற்றோரிடமும் பெறப்பட்டவை. இப்ப இந்த கருமுட்டை உருவாகுது, அதுதான் என்ன சொல்றோம், சைகோட் அப்படின்னு சொல்லுவோம். கருமுட்டைங்கிறது சைகோட். இது எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்டா பெற்றோரிடமிருந்து தான் வருது. ஒண்ணு வந்து ஆண் கேமெட், அதாவது ஆண் பெற்றோரிடமிருந்து என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு கேமெட் வரும், பெண் கிட்ட இருந்து ஒரு கேமெட் வரும். இது ரெண்டும் இணையும் போதுதான் என்ன கிடைக்குது, நமக்கு சைகோட் கிடைக்குது. ஸோ இந்த சைகோட்ல இருந்து தான், கருமுட்டையில இருந்து தான் நமக்கு என்ன ஆகுது அப்படின்னு கேட்டா உடல் செல்கள் வந்து உருவாகுது அப்படிங்கிறத சொன்னாங்க. இப்ப இந்த இரண்டு குரோமோசோம்களும் சேர்ந்துதான், எந்த இரண்டு குரோமோசோம்கள், தாய் வழி தந்தை வழி இவங்ககிட்ட இருந்து வருது பாத்தீங்களா, இந்த இரண்டு குரோமோசோம்களும் சேர்ந்து ஒத்திசைவு குரோமோசோம்களை உருவாக்குகிறது அப்படிங்கிறதையும் கூறினாங்க. ஒரு உயிரினத்தின் வாழ்க்கை சுழற்சி முழுவதும் குரோமோசோம்கள் அவைகளின் தனித்துவமான அமைப்பு மற்றும் தனித்தன்மையை தக்க வைத்துக் கொள்கிறது. இப்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு பிளான்ட் இருக்கு, ஒரு தாவரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது விதையிலேருந்து முளைத்து ஒரு மரமாகிற வரைக்கும் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டா குரோமோசோம் அவைகளின் தனித்துவமான அமைப்பும் தனித்தன்மையை தக்க வைத்துக் கொள்கின்றன அப்படிங்கிறத கூறினாங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய மரபணுக்களோட செயல்பாடுகள் தான் அங்க நடக்குது. இப்ப ஒவ்வொரு குரோமோசோம்ல என்ன இருக்கு அப்படின்னா மரபணுக்கள் இருக்குது இல்லையா? அந்த மரபணுக்கள் ஒவ்வொரு குரோமோசோமும் என்ன பண்ணும் அப்படின்னா குறிப்பிட்ட மரபியல் தீர்மானிகள் அல்லது மெண்டலின் காரணிகளை எடுத்துச் செல்கின்றன. இக்காரணிகள் தற்போது மரபணுக்கள் என கூறப்படுகிறது. குரோமோசோம்ல தான் என்ன இருக்குது, நமக்கு மரபணுக்கள் இருக்குது. இந்த மரபணுக்கள் தான் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டாக்க ஒரு குறிப்பிட்ட பண்புகளை வந்து ஒரு ஜெனரேஷன்ல இருந்து இன்னொரு தலைமுறைக்கு வந்து கடத்துகிறது அப்படிங்கிறத சொன்னோம். கடத்தி செல்வது யாரு அப்படின்னு கேட்டா இந்த மரபணுக்கள் தான். அதுக்கு பேர் தான் ஜீன் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட், கேமெட்டுகளின் உருவாக்கத்தின் போது மியாசிஸ் குரோமோசோம்களின் செயல்பாடுகள் குரோமோசோம்களின் மீது மரபணுக்கள் அல்லது காரணிகள் காணப்படுகிறது என்ற உண்மையை உறுதிப்படுத்தி. குரோமோசோம்ல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா மரபணுக்கள் இருக்குது இல்லையா? அந்த மரபணுக்களோட வேலை என்ன? கேமெட்டுகளின் உருவாக்கத்தின் போது குரோமோசோம்களின் செயல்பாடுகள். ஒரு கேமெட் உருவாகணும் அப்படின்னா அங்க நடக்கக்கூடியது என்ன அப்படின்னா மரபணுக்கள், குரோமோசோம்ல இருக்கக்கூடிய மரபணுக்கள் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டா வேலை பார்த்தாதான் செயல்பாடுகள் எல்லாமே நடக்கும். மரபணுக்கள் அல்லது காரணிகள் காணப்படுகிறது என்ற உண்மையை உறுதிப்படுத்துகிறது. நெக்ஸ்ட், மரபணுக்கள் மற்றும் குரோமோசோம்களின் செயல்பாடுகளுக்கிடையே ஒப்பீடு. இப்ப பொதுவாக ஒரு சிற்றினம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிற்றினத்துல என்ன இருக்கும் அப்படின்னா செல்கள் எல்லாமே இருக்கும் இல்லையா? அந்த செல்கள் வந்து செல்களிலும் உள்ள குரோமோசோம்களின் மொத்த எண்ணிக்கை. ஒரு உயிரினம் எடுத்தோம்னா குரோமோசோம் இருக்கும், குரோமோசோம்ல என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டா செல்கள் இருக்கும். இது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா நிலையா இருக்கும் அப்படிங்கிறத 20ஆம் நூற்றாண்டுல ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா சில வல்லுநர்கள் வந்து உறுதி செஞ்சாங்க. இப்ப இந்த இருமடிய மெய் உட்கரு செல் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் டிப்ளாய்டுன்னு சொல்லுவோம். இருமடிய அப்படின்னு கேட்டா ரெண்டு கேமெட்டுகள் இணைந்து இருக்கக்கூடியது இல்லையா? அந்த இருமடிய மெய் உட்கரு செல் வந்து இரண்டு ஒருமடிய தொகுதி குரோமோசோம்களை கொண்டுள்ளது. ஆமா, ரெண்டு ஒருமடிய குரோமோசோம்கள் தாயிடேந்து ஒண்ணு தந்தை கிட்டேருந்து வரக்கூடிய கேமெட்ஸ் வந்து இணையும் போதுதான் நமக்கு என்ன கிடைக்குது, நமக்கு டிப்ளாய்டு கிடைக்கும் இல்லையா? இப்போ ஒரு இருமடிய குரோமோசோம், அதாவது மெய் உட்கரு செல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல ரெண்டு ஒரு மடிய தொகுதி குரோமோசோம்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிச்சோம். இதில் உள்ள ஒரு தொகுதி ஒவ்வொரு பெற்றோரிடமிருந்து பெறப்படுகிறது. அதாவது இப்ப ரெண்டு இருந்துச்சுன்னா ஒண்ணு வந்து ஆண் கிட்டேருந்து ஆண் பெற்றோரிடமும் ஒண்ணு வந்து பெண் பெற்றோரிடம் இருந்து வருது அப்படிங்கிறதையும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்ப ஒரு உயிரினத்தின் அனைத்து உடலச்சல்கள் அப்படிங்கிறது ஒரு தாவரத்தோட வேறு, தண்டு, இலை அதுதான் சொல்லுவோம், உருவாகக்கூடிய செல்கள் இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாக்க உடலச்சல்களும் ஒரே வகையான மரபணு நிரப்பிகளை கொண்டுள்ளது. ஒரே மாதிரியா இருக்கக்கூடிய மரபணு நிரப்பிகள் அங்க இருக்கும். குன்றல் பகுப்பின் போது குரோமோசோம்களின் செயல்பாடுகள் மெண்டலின் கொள்கையை நிரூபிப்பதோடு மட்டுமல்லாமல் பாரம்பரியம் பற்றிய புதுமையான மற்றும் மாறுபட்ட கருத்துக்களை பெற உதவுகிறது. குரோமோசோம்களின் செயல்பாடுகள் மட்டும் இல்லாம ஒரு பாரம்பரியம் இருக்கு, ஒரு ஜெனரேஷன்ல இருக்கக்கூடியவங்க இருக்காங்க, ஒரு பிளான்டே இருக்கு, ஒரு தாவரமே இருக்கு அப்படின்னு கேட்டா அதோட தன்மைகள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டா இந்த ஆய்வுகள் மூலம் தெரிஞ்சுக்கலாம். இப்ப பாருங்க, குரோமோசோம் மற்றும் மரபணு செயல்பாடுகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா குரோமோசோம் 1 இருக்கு, குரோமோசோம் 2 இருக்கு, குரோமோசோம் 3 கொடுத்துருக்காங்க. சரியா? இதுல ஒரே மரபணுக்கள் ஒரே வரிசையில இருக்கு. இந்த மரபணுக்கள் இந்த இருக்கு பாத்தீங்களா, இதுதான் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா அந்த ஆரோ மார்க் இந்த கொடுத்துருக்காங்கன்னா அந்த ஒரு கட்டை மாதிரி, இதுதான் என்னது, இது மரபணுக்கள் ஒரே வரிசை. இங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிளாக் கலர்ல ஒரு டாட் தெரியுது பாத்தீங்களா, புள்ளி புள்ளியா, இதுதான் என்னது, இது வந்து குரோமோசோம். குரோமோசோம்ல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டாக்க மரபணுக்கள் எல்லாமே பிரசன்ட் ஆயிருக்கு. இது குரோமோசோம் 2, இது குரோமோசோம் 3. சரியா? குரோமோசோம் 2, குரோமோசோம் 3 இருக்கு. இதுல குரோமோசோம் 1ல பாருங்க ஒரே மரபணுக்கள் ஒரே வரிசையில இருக்கு. அடுத்ததுல பாருங்க ஒத்தில்லா குரோமோசோம்கள் இதுல இருக்கு. இதுல பாருங்க ஃபர்ஸ்ட் இதுல வந்து மெயினா கொடுத்திருக்கிறது இதுதான் என்னது, ஒரே மரபணுக்கள் இதுல வந்து ஒரே வரிசையில இருக்கு. செகண்ட் குரோமோசோம் 3 பாத்தீங்க அப்படின்னு கேட்டா அதுல வந்து என்ன இருக்கு அப்படின்னு கேட்டாக்க ஒத்திலா குரோமோசோம்கள் மரபணுக்கள் இருக்குது. கீழே பாருங்க வேறுபட்ட டிஎன்ஏ தொடர் வரிசையில என்ன இருக்கு, டிஎன்ஏ தொடர் வரிசையில என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா அடினைன், குவானைன், சைட்டோசின், தைமின், அது நியூக்ளியோடைடு பேஸ் பேர் வந்து பிரசன்ட் ஆயிருக்கு பாத்தீங்களா? அது அல்லில் ஏ கொடுத்துருக்காங்க, இன்னொன்னு அல்லில் ஸ்மால் கேபிட்டல் ஏ கொடுத்துருக்காங்க, இது வந்து அல்லில் ஸ்மால் ஏ கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது வந்து என்னது, ஓங்குத்தன்மை கொண்டவை, இது வந்து ஒடுங்குத்தன்மை கொண்டவை. இதுதான் வந்து ஒரே மரபணு ஒரே வரிசையில இருக்குது, ஒத்தில்லா குரோமோசோம்கள் மரபணுக்கள் இதுல இருக்கிறது. அடுத்து பாருங்க மெண்டலிய காரணிகள், அடுத்தது வந்து குரோமோசோம்களின் செயல்பாடுகள். ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னு கேட்டா ஒரு காரணியின் அல்லில்கள் இணையாகவே இருக்கும். ஒரு காரணியோட அல்லில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டா அது இணையா இருக்கும், ஒரே மாதிரி இணையா இருக்கும். குரோமோசோம்களும் இணையாகவே இருக்கும். குரோமோசோமும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா இணையா இருக்கும்னு சொல்லிட்டாங்க. கேமெட்டுகள் உற்பத்தியின் போது ஒத்த மற்றும் வேறுபட்ட அல்லில்களுடைய காரணிகள் பிரிகின்றன. அதாவது கேமெட்டு உருவாகும் பார்த்தீங்களா? அப்ப என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டாக்க ஒத்த மற்றும் வேறுபட்ட அல்லீல்கள் காரணிகள் வந்து தனித்தனியா பிரிஞ்சு போகும். இங்க வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டா குன்றல் பகுப்பின் போது ஒத்திசைவு குரோமோசோம்கள் பிரிகின்றன. குன்றல் பகுப்பு நடக்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னா குரோமோசோம்கள் ஒன்னா சேர்ந்து இருக்கும் பார்த்தீங்களா? அப்பதான் என்ன ஆகுது அப்படின்னா ஒத்திசைவு குரோமோசோம்கள் தனித்தனியா பிரிஞ்சு போகுது. அடுத்தது மெண்டலிய காரணிகள் சுயமாக தனித்து பிரிய முடியும். இப்ப மெண்டலியன் கோட்பாடுகள்ல இருக்கக்கூடிய அந்த காரணிகள் இருக்கு பார்த்தீங்களா, அது என்ன பண்ணும், சுயமா வந்து தனித்தனியா பிரிஞ்சு போக முடியும். ஆனா இங்க வந்து குரோமோசோம்களின் செயல்பாடுகளை வந்து குன்றல் பகுப்பின் போது ஒத்திசைவு குரோமோசோம்கள் சுயமாக பிரிய முடியும். குன்றல் பகுப்பு நடந்தாதான் என்ன பண்ண முடியும், அந்த ஒத்திசைவு குரோமோசோம்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து சுயமா பிரிய முடியும். ஆனால் குரோமோசோமில் உள்ள பிணைப்புற்ற மரபணுக்கள் வழக்கமாக தனித்து பிரிவதில்லை. இப்ப குரோமோசோம்ல இருக்கக்கூடிய பிணைப்புற்ற அப்படின்னா பக்கத்து பக்கத்து இடத்துல இருக்கக்கூடிய அந்த மரபணுக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது என்ன பண்ணும் அப்படின்னா வழக்கமாக தனித்து பிரிவதில்லை. சீக்கிரமா வந்து அப்படியே ஒரே இடத்துல வந்து நிறைய குரோமோசோம்ஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னு கேட்டா அது சீக்கிரமா என்ன பண்ணாது, பிரிய முடியாது. குரோமோசோம்ல இருக்கக்கூடிய மரபணுக்கள் ஒரே பக்கத்துல அதிகமான மரபணுக்கள் இருந்துச்சு அப்படின்னா அது என்ன பண்ண முடியாது, சீக்கிரமா வந்து தனித்தனியா பிரிய முடியாது. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு உயிரினம் இருக்கு, அதுல குரோமோசோம்களின் எண்ணிக்கை எப்படி இருக்கு, 2n கண்டிஷன்ல எப்படி இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஆர்டர் நாக்கு பெரணி அப்படிங்கிறது, நாக்கு பெரணி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டா இதுல எத்தனை மொத்த குரோமோசோம்களின் எண்ணிக்கை இருக்கு அப்படின்னு கேட்டா 1262 குரோமோசோம்கள் இருக்குது. ஓபியோகுலோசம். அடுத்தது குதிரைவால் பெரணி, இது வந்து ஈக்கிசிட்டம். இதுல மொத்த குரோமோசோம் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கு அப்படின்னு கேட்டா 216. அடுத்தது மிகப்பெரிய செகோயா, அதுல குரோமோசோம் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டாக்க 22 இருக்கு. அடுத்தது அராபிடாப்சிஸ் தாலியானா அப்படிங்கிறது என்னன்னு கேட்டாக்க ஒரு பிளான்ட், அதுல 10 இருக்கு. கரும்பு பார்த்தோம் அப்படின்னு கேட்டா 80 இருக்கு. ஆப்பிள்ல 34 குரோமோசோம் இருக்குது. அடுத்தது அரிசி 24, உருளைக்கிழங்குல 48, மக்காச்சோளத்துல 20, வெங்காயத்துல 16, ஹேப்ளோகாக்கஸ் கிரேசிலிஸ் இதுல 4 குரோமோசோம்கள் இருக்குது. ஒரு உயிரினம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த குரோமோசோம்களின் எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகே, இன்னைக்கு கிளாஸ்ல என்ன பார்த்தோம் அப்படின்னு கேட்டா பாரம்பரிய குரோமோசோம் கோட்பாடு, அதாவது ஒரு குரோமோசோம் அப்படின்னாக்கா அந்த குரோமோசோம் எங்கேருந்து உருவாகுது, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இது இல்லாம இந்த குரோமோசோம்ல இருக்கக்கூடிய மரபணுகளோட பண்புகள் என்ன அப்படிங்கிறத சில அறிவியல் அறிஞர்கள் சொன்னாங்க. இது இல்லாம குரோமோசோமின் கோட்பாடு சிறப்பியல்புகள் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்ப அதுல வந்து மெயினா பாக்குறது சைகோட் வந்து கருமுட்டை செல்களிலிருந்து உருவாகுறது, உடலச்செல்கள் வந்து எங்கேருந்து உருவாகுதுன்னா கருமுட்டை செல்களிலிருந்து உருவாகுது அப்படிங்கிறத பார்த்தோம். ஒண்ணு வந்து பெற்றோரிடமும், பெற்றோர்கள்ங்கிறது தாய் தந்தை, அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டாக்க ஒத்த குரோமோசோம் தொகுதிகளை கொண்டுள்ளது. இதில் ஒரு தொகுதி ஆண் பெற்றோரிடமிருந்தும் மற்றொன்று பெண் பெற்றோரிடமிருந்து பெறப்பட்டவை அப்படிங்கிறத பார்த்தோம். அதுல இருக்கக்கூடிய மரபணுக்கள் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டாக்க ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு சந்ததிகளை கடத்துகிறது, அதாவது பண்புகளை கடத்துகிறது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு கேட்டால் மெண்டலிய காரணிகள், குரோமோசோம்களோட செயல்பாடுகள் பார்த்தோம். Thank you students. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. Thank you.